அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸ்னால் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ABOLITION OF UNTOUCHABILITY. நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க உங்களுடைய பள்ளிகளில், கல்லூரிகளில், கிராமத்தில், நகரத்தில், வேலை செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையுமே இது ஒன்றுக்கு குறைவில்லாமல் கிடக்குது இக்காலகட்டத்திலையும் கூட. சரிங்களா? தீண்டாமைன்னு பேர், அதற்கு பேர். தீண்டாமை ஒழிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய சொசைட்டி முன்னேறுவதற்கான ஒரு மிக முக்கிய வழியாக நான் பார்க்குறேன். சரி, தீண்டாமைனா என்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடணும். தீண்டாமை என்பது சாதி அடிப்படையிலான சமூக பாகுபாடு ஆகும். நிறைய ஜாதிகள் நம்ம நாட்டில் எதுக்கு குறைவு இருக்குதோ இல்லையோ, ஜாதிகளுக்கு குறைவே கிடையாது. நிறைய கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. இதிலிருந்து பிர இதிலிருந்து எழறது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனா, நீ மேன்மக்களா நான் மேன்மக்களா, ஸோ இந்த மாதிரி பல பாகுபாடுகள் இந்த இடத்துல இருந்து அரைஸ் ஆகுது. சரி, அந்த மாதிரி ஜாதியை கட்டி காக்கிறதுல பல சங்கங்களும் பல கட்சிகளும் பெரிய முனைப்பு காண்பிக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி கட்டி காப்பதன் மூலியமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய சாதி மட்டும்தான் உயருது. உண்மையிலேயே வாயற்ற திறனற்ற மனிதர்கள் பார்த்தீங்கன்னா இதில் அடி வாங்கி முன்னேற முடியாத சூழல் ஏற்படுது. ஏன்னா அவர்கள் அறிவார்ந்த நபர்களாக இருந்து ஒரு சங்கத்தை அமைக்கிறாங்க, ஒரு கட்சியை ஏற்படுத்திக்கிறாங்க. அறிவு அறிவுன்றதை விட ஒரு திறன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஐடியாலஜி, ஒரு திறன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இது இல்லாத இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களால இதெல்லாம் ஏற்படுத்திக்க முடியாமல் இவர்களுடைய வாழ்க்கையும் சேர்த்து அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இவர்களால் படிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட படிக்க முடியாது. ஏன்னா இவர்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது, எந்த சங்கங்களும் கிடையாது, எந்த கட்சிகளும் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு செலவு செய்கிறதுக்கு சங்கங்கள் இருக்குது, கட்சிகள் இருக்குது. அது அது பார்த்திங்கன்னா நிறைய ட்ரஸ்ட்டு மூலியமாக படிக்க வைக்கிறது, ட்ரஸ்ட்டு மூலமாக வேலை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விவகாரங்கள் இருக்குது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலை மாறினா மட்டும்தான் இந்த தீண்டாமை ஒழியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நவீன கால தீண்டாமைகள். இதெல்லாம் தீண்டாமை என்பது சாதியின் அடிப்படையிலான சமூக பாகுபாடு ஆகும்னு சொல்லியாச்சு. இதில் பல இனக்கூட்டங்கள் தீண்டத்தக்கவர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கு பல உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. பாருங்க, ஒரு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படுது, அந்த குழந்தைகிட்ட பைசா இல்லை, அந்த பெற்றோர்கள்கிட்டையும் பணம் இல்லை. ஒரு உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ இல்லைன்னா தொடக்க கல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அதற்கு உண்டான அந்த நேர செலவு எல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா இவர்களுக்கு குடும்பம் பார்த்தீங்கன்னா வறிமை வறுமையில் இருக்கிறதுனால இந்த படிப்புன்றது இவங்களுக்கு எட்டாக்கனியாக மாறிடுது.
ஒரு சில சாதியினர் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட சங்கங்கள் மூலமாக அவர்களை ஒரு சாதி குழந்தைகளை அவங்கவுங்க படிக்க வச்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கஷ்டப்படுற இந்த குழந்தைகள் இன்னும் படிக்காமல் கஷ்டப்படுது. அதை அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் பார்த்தீங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தீண்டாமைன்னு நான் சொல்லுவேன். உங்ககிட்ட பணம் இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு குழந்தைக்கு உண்டான கல்வியை உங்கள் சங்கத்து மூலமாக, உங்கள் சாதியின் சங்கத்து மூலமாக உங்களால் கொடுக்க முடியலன்னா இதுதானங்க தீண்டாமை உண்மையிலேயே. சரி, இருக்கட்டும், பரவாயில்ல, அது அது அவர்களுடைய பிரச்சனை. அது என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பல இனக்கூட்டங்கள் தீண்டத்தக்கவர்கள் கருதப்பட்டு பல உரிமைகள் மறுக்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி ஆர்டிகல் செவன்டீன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீண்டாமை ஒரு சட்டவிரோதமான செயலாக கருதப்படுகிறதுன்னு சொல்லிச்சு. கண்டிப்பாக அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சொல்லிச்சுன்னா அது கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பேஸ்டு ஆன் நேச்சுரல் ஜஸ்டிஸ். எதை ஒன்றும் இயற்கையோடு தழுவின ஒரு கான்செப்டாக நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் அரசாங்க பள்ளியில் படித்தவங்கள இருந்தால் தெரிஞ்சிருக்கும், இந்த ஒரு லைனை நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக நான் படிக்கும்போது நாலு லைன் இருந்தால் மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது, அது மறந்து போச்சு எனக்கு. இப்போ ஒரு லைன் தான் இருக்குது, அதை நான் எடுத்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். தீண்டாமை என்பது மனித மனிதநேயமற்ற செயலும் பெருங்குற்றமும் ஆகும் அப்படின்ற மாதிரி சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. தீண்டாமையினுடைய விளைவுகள் என்ன? அக்காலகட்டத்தில் விளைவுகள், இக்காலகட்டத்தை பார்த்து நம்ம பார்த்தோம். அக்காலகட்டத்தில் என்னென்னா, அவர்களால் அதாவது தீண்டாமை அண்டரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வர்க்கத்தால் சரியாக தூங்க முடியாது, சரியாக சாப்பிட முடியாது, சரியான வேலை கிடைக்காது, கோவில் போக முடியாது, குளத்தில் இருக்கிற தண்ணியை எடுக்க முடியாது, நன்னீரை குடிக்க முடியாது, குளிக்க முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்குது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இக்காலகட்டத்திலும் இப்போ சொன்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்றது நினைவில் வச்சுக்கிங்க. ஆனால் அது கொஞ்சம் நவீன வடிவில் இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதையெல்லாம் ஒழிக்கணும்னா ஒரே ஒரு டூலை மட்டும் கையில் எடுத்தால் போதும். அந்த டூலுக்கு பெயர் தான் கல்வி அப்படின்ற ஒரு டூல். அந்த கல்வியை கரெக்டாக படித்தாங்கன்னா, யார் உண்மையிலேயே படிக்கணும் கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசதி இருக்கிறவங்க படிக்கணுன்ற மாதிரி எனக்கு தோணலை. யார் கஷ்டப்படுறாங்களோ, யார் இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்களோ அவங்க தாங்க கண்டிப்பாக படிக்கணும். அவங்க தான் படித்து முன்னேறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சொசைட்டி முன்னேறும், நாட்டு மக்களும் முன்னேறுவாங்க, நாடும் பார்த்தீங்கன்னா செழிப்பான நாடாக மாறும். பணம் இருக்கிறவன் படித்து படித்து புரோஜனம் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். படி பணம் இல்லாதவன் தான் படிக்கணும், ஏழைகள் தான் படிக்கணும், வசதி இல்லாதவர்கள் தான் படிக்கணும், படித்து முன்னேறணும். அதுதான் என்னுடைய கருத்தாக நான் பார்க்குறேன் அந்த இடத்துல. சரி, இதை ஒழிக்கணும் இல்லைங்களா? ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க? Protection of civil right act in nineteen fifty five அப்படின்ற ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. பேஸ்டு ஆன் எதை, எந்த பேசிஸ் பண்ணி?
ஆர்டிக்கல் செவன்டீனை பேஸ் பண்ணி இந்த ஆக்டை கொண்டு வராங்க. எப்பயுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு ஆக்ட் வருதுன்னா கண்டிப்பாக ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஒரு ஆக்டை மையப்படுத்தி இருக்கணும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆர்டிக்கல் செவன்டீனை பேஸாக வச்சுக்கிட்டு ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட் ஆக்டை கொண்டு வராங்க. அதன்படி என்ன சொல்லுதுன்னா, தீண்டாமைக்கு எதிராக அரசியலமைப்பு விதிகளை அமல்படுத்தவும் அதற்குண்டான தண்டனைகளை வழங்கவும் இச்சட்டம் தண்டனைகளை வழங்க இச்சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. ஸோ ஒருத்தர் தீண்டாமைக்கு யாருன்னா ஒருத்தர் அது மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா இந்த ஆக்டின் அடிப்படையில் அவருக்கு தண்டனை வழங்கலாம். ஆறு மாதம் ப்ளஸ் சிறை தண்டனை கண்டிப்பாக இருக்குன்றத நினைவில் வச்சுக்கிங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி தீண்டாமையால் கஷ்டப்படுறீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் நல்லா படிங்க. முதல்ல படிச்சீங்கன்னா போதும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் அவங்க யார் நம்மளை தீண்டாமை பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கலாம். படிக்காமல் சும்மா ஊர் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்கும். அவங்க அதை பண்ணலைன்னா கூட ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்கும். என்ன இந்த அடிப்படையில் தான் அவங்க அந்த மாதிரி பேசிட்டு போகிறாங்கன்ற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா படிங்க. படிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்போது நல்லா படித்து முன்னேறணுன்றது மட்டும் ஒற்றை கருத்து மட்டும்தான் அந்த இடத்துல நான் பதிய வைக்க விரும்புகிறேன், தீண்டாமை ஒழிப்பிற்கான கருத்தா. இந்த ஒரு கேஸ் ஸ்டடியை பார்க்கும்போது கொஞ்சம் மிக எளிமையாக புரிய வரும். State of Karnataka versus Appa Balu Ingale அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடி நைன்டீன் நைன்டி த்ரீல நடந்த கேஸ் ஸ்டடி. ரொம்ப பல வருடங்களுக்கு முன்னாடிலாம் கூட கிடையாது, இப்போ தான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்போ நடந்த ஒரு கேஸ் ஸ்டடி தான் இது. கர்நாடகா ஸ்டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் சாதியின் அடிப்படையில் பின்னாடி தங்கி இருக்கிற நபர்கள்னு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவர்களை பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க, குளத்துல இருக்கிற தண்ணி எடுக்க விட மாட்டாங்க, எந்த ஒரு நல்ல காரியத்திலும் கலந்து கூட போக மாட்டாங்க, கோவிலுக்குள்ளே நுழைய விட மாட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற அந்த நேரத்தில் எல்லா பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உள்ள ஒரு ஆற்று நீர், அதாவது கிணற்று நீர் இருக்குது, பொதுவாக இருக்கக்கூடிய நீர், குடிநீர் அது இல்லைங்களா. அந்த குடிநீரை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வேற ஏதோ ஒரு ஊற்றுல எடுத்திருப்பாங்க, அது காஞ்சிட்டு இருக்கும், அதனால இங்கே வந்து எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஸோ எதுவாயினும் அது தவறு தான். ஒரு குடிநீர் என்பது மனிதனுடைய அடிப்படை உரிமைகள்ல ஒரு விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. It's a essential need. அது இல்லாமல் உயிர் பிழைக்க முடியாது. அதையே எடுக்கிறதுக்கு த எடுக்க வரும்போது தடுத்தா அதை விட கொடுமை வேற என்ன இருக்கு? அதன் அடிப்படையில் எழுந்தது தான் இந்த வழக்கு, State of Karnataka versus Appa Balu Ingale அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடி. ஸோ இந்த மாதிரி எடுக்க முடியாததுனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்டின் அடி கீழே இவங்க ஒரு புகாரை ஒன்று கொடுக்குறாங்க. Protection of civil right act in nineteen fifty ஃபைவின் கீழே ஒரு புகாரை கொடுக்குறாங்க. புகாரை பெற்றுக்கொண்ட நீதிமன்றம் இந்த பிரச்சனையானது ஆர்டிக்கல் செவன்டீனை நேரடியாக மீறுகிறது, மறைமுகமாலாம் மீறலை, நேரடியாகவே மீறுது அப்படின்ற மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீண்டாமை என்பது தொடுவதால மட்டும் வந்துடாது, அது வந்து சமூக செயல்பாடுகளால் வரக்கூடிய ஒரு விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. மனித நாகரிகத்தின் அரசியல் தத்துவத்தை பாதிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்றாங்க ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட். இந்த டாப்பிக்கை யாரும் சென்சிட்டிவான டாப்பிக்காக கருதாதீங்க. முதல்ல இது வந்து சென்சிட்டிவான டாபிக் கிடையாது, இது வந்து ஒழித்து கட்ட வேண்டிய ஒரு டாபிக். அதனால் நீங்கள் பெரியவன் நம்ம பெரியவன் அதெல்லாம் வேண்டாம். படிப்பு மட்டும் முதன்மையாக வெடிச்சிட்டு இனி வரும் காலத்தில் நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த தீண்டாமையை ஒழிப்போம் அப்படின்ற ஒரு உறுதியை கொண்டுட்டு நம்ம இந்த வீடியோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் இந்த கொஸ்டின் வந்துச்சுன்னா விடாதீங்க, நல்ல நேர்த்தியாக எழுதுங்க, உங்களுடைய மதிப்பெண்களை கூட்டுங்க. என்றும் அன்புடன் உங்கள் சாரதி லா ஸ்டடீஸ். நன்றி, வணக்கம்.